வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: மத்திய வங்கக்கடல் முதல் தென்மேற்கு வங்கக்கடல் வரை வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இலங்கை கிழக்கு பகுதியும் வளிமண்டல சுழற்சி ஒரு பரந்து விரிந்த நிகழ்வாக மன்னார் வளைகுடாவை இணைக்கும் விதமாக வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு வரும் நாட்கள் சற்று தமிழகம் மிக நெருக்கமாக நிலை கொண்டு மீண்டும் வடக்கு நோக்கி பயணித்து செப்டம்பர் 19ஆம் தேதி முதல் தீவிரமடைந்து இப்போது மத்திய பிரதேசம், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசத்தை இணைக்கும் விதமாக காற்றுச் சுழற்சி நிலை கொண்டது. இந்த நிகழ்வு மேற்கே முன்னேற முடியாமல் மீண்டும் கிழக்கே முன்னேறி வந்து ஆந்திராவில் மீண்டும் தீவிரமடைந்து தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு. இதன் காரணமாக வருகிற நாட்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது மகாராஷ்டிரா, கோவா, மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், தெலுங்கானா, ஆந்திரா, மேலும் பீகார், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், ஒடிசா இந்த இடங்களுக்கெல்லாம் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் பாதிக்கும் மழையாகவே இந்த மாநிலங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களில் வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வால் இமயமலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கும் இமாச்சல பிரதேசம், மேலும் பீகார், ஜார்க்கண்ட் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்களை பொறுத்தவரை தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. அடுத்தடுத்த நிகழ்வு ஆந்திராவில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் வடக்கு உள் மாநிலங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இன்று செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. வளிமண்டல சுழற்சியின் காரணமாக இன்று செப்டம்பர் 15ஆம் தேதி முதல் வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று 15ஐ விட 16 மேலும் பரப்பில் கூடுதலாகவும், செப்டம்பர் 16ஐ விட 17, 18, 19ஆம் தேதி வரை தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் கூடுதலான மழைப்பொழிவு பெறுமிடம் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு வரும் நாட்கள் அனைத்து நாட்களும் மழை வானிலையாக அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை இன்று தமிழகத்தில் தென் மாவட்டங்கள் ஒரு பரவலாகவும் வட மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருநெல்வேலி மாவட்டத்திலும் ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே அங்கங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர், மதுரை இந்த மாவட்டங்களுக்கும் பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம் மாவட்டத்திலும் இன்று ஆங்காங்கே அங்கே பரவலாகவே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரப்பில் குறைந்த இடங்களில் பெரும்பாலும் புதுக்கோட்டை, சிவகங்கை, திருச்சி தெற்கு பகுதி இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே பரப்பில் சற்று குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி, மேலும் திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களில் ஓரிரு இடங்களில் மட்டுமே சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. நாளை முதல் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது இந்த மாவட்டங்களில். சேலம் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று சேலம் மாவட்டத்தில் ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதைவிட கூடுதலான பரப்பு என்பது தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கு இன்று கூடுதலான பரப்பில் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, புதுச்சேரி, கடலூர், திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை, திருவள்ளூர், வேலூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், மதுராந்தகம் இந்த இடங்களுக்கெல்லாம் பரவலாக கனமழை கிடைத்தாலும் இன்று புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட கடலோர மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று பரவலான மழைப்பொழிவாக என்பது திருவண்ணாமலை தொடங்கி வடக்குள்ள கடலோர மாவட்டங்கள் பரவலாகவே சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலூர் தொடங்கி சென்னை வரை உள்ள பரவலாகவும், அதிலும் சென்னை முதல் புதுச்சேரி இடைப்பட்ட இடத்தில் மிக கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கும் இன்று மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவும், புதுக்கோட்டை, சிவகங்கை இந்த இடங்களில் சற்று பரப்பில் குறைந்த இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி திங்கட்கிழமை பொறுத்தவரை, நாளை செப்டம்பர் 16ஆம் தேதியை பொறுத்தவரை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. எந்த மாவட்டமும் ஒதுக்க வாய்ப்பில்லை. காற்று பகுதியாக இருந்தாலும் சரி, அதே வேளையில் கணவாய் பகுதியாக இருந்தாலும் சரி, பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பொள்ளாச்சி கணவாய் பகுதிக்கும் முன்னேறி வந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கனமழை என்பது பெரும்பாலும் விருதுநகர் தொடங்கி விருதுநகர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் ஆங்காங்கே அங்கே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சேலம், சேலத்துக்கு கிழக்குள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழையாக டெல்டா மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் 16ஆம் தேதியை பொறுத்தவரை. செப்டம்பர் 17ஆம் தேதியும் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கூடுதலான மழைப்பொழிவு என்பது விருதுநகர் தொடங்கி வடக்கு கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் வடக்கு பகுதி முழுவதுமே பரவலாகவே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலான இடங்களில் கனமழையாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கலாம். பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களுக்கு குறைவாகவே வரும் நாட்கள் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழையாகவும் மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது.
செப்டம்பர் 17, செப்டம்பர் 18ஆம் தேதி தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்றுப்பகுதிக்கும் பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆனால் கூடுதலான மழைப்பொழிவு என்பது கிழக்கே செல்ல செல்ல மழைப்பொழிவு கூடுதலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. கனமழை பரவலாக கனமழையாகவும் ஓரிரு பகுதியில் மிக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் 18ஆம் தேதி. செப்டம்பர் 19ஆம் தேதி இப்போது தென்மேற்கு வங்கக்கடல் முதல் மத்திய வங்கக்கடல் வரை நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி வடக்கே சென்று சற்று காற்று சுழற்சியாக தீவிரமடையும் என்பதால் காற்று பகுதிக்கு மழை ஒதுக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 19ஆம் தேதி. பெரும்பாலும் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பொள்ளாச்சி சுற்று வட்டாரங்களுக்கெல்லாம் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும் என்பதால் மழை ஒதுக்க வாய்ப்புள்ளது. மற்ற இடங்களுக்கு ஆங்கங்கே அங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 19ஆம் தேதியை பொறுத்தவரை. செப்டம்பர் 20ஆம் தேதியும் தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 20ஆம் தேதி. செப்டம்பர் 21ஆம் தேதி நிகழ்வு சென்னைக்கு மிக நெருக்கமாக சற்று தீவிரமடையும் என்பதால் சென்னைக்கு ஒரு தொடர் மழை போல எப்போது வேணுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் காஞ்சிபுரம், வேலூர், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், மேலும் கள்ளக்குறிச்சி, ராணிப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் எப்போது வேணுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 21, 22, 23 தேதிகள் ஒரு மழை வானிலையாக அமைய இருக்கிறது. ஆனால் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களுக்கும் தமிழகத்தில் செப்டம்பர் 21, 22, 23 தேதிகளில் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது ஆங்காங்கே அங்கே. ஆனால் கூடுதலான பரப்பில் என்பது டெல்டா மாவட்டங்களுக்கு வடபகுதி கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது செப்டம்பர் 23ஆம் தேதி. செப்டம்பர் 22ஆம் தேதி வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடைந்து மீண்டும் செப்டம்பர் 23ஆம் தேதி ஆந்திராவில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக செப்டம்பர் 21, 22, 23 தேதிகளில் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் ஆனால் காற்றுப்பகுதிக்கு கிடைக்க வாய்ப்பில்லை. காற்றுப்பகுதிக்கு தென்மேற்கு பருவமழை லேசான சாரல் மழைக்கான வாய்ப்புகள் கொடுக்கும் விதமாக சீராக தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 20ஆம் தேதியிலிருந்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு வடக்கே சென்று ஆந்திராவில் தரையேறி வடக்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் வடகிழக்கு வங்கக்கடலில் உயர் அழுத்தம் நிலை கொண்டிருக்கும் என்பதால் பெரிய அளவில் வடக்கே செல்ல முடியாமல் தொடர்ந்து ஆந்திரா, ஒடிசாவில் நிலை கொண்டு மேலும் செப்டம்பர் 26ஆம் தேதி தென்சீன கடலிலிருந்து வரும் நிகழ்வோடு ஒன்றிணைந்து தீவிரமடையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 28ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி, தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து மீண்டும் தெற்கே முன்னேறி வந்து ஒடிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்தில் வெப்பச்சலன மழை என்பது படிப்படியாக தீவிரம் குறைந்தே காணப்படும். பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 24ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக வெப்பச்சலன மழை தீவிரம் குறையும். செப்டம்பர் 25ஆம் தேதியும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்தே காணப்படும். செப்டம்பர் 26, 27 தேதிகளில் காற்று பகுதியை தவிர்த்து ஆங்காங்கே அங்கே தமிழகத்தில் தொடர்ந்து வெப்பச்சலன மழை நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்று பகுதிக்கு வரும் நாட்களை பொறுத்தவரை செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு பிறகு பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் மற்ற மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கங்கே தொடர்ந்து வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்த பரப்பிலே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது செப்டம்பர் 24ஆம் தேதிக்கு பிறகு. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை வட உள் மாநிலங்களில் தீவிரமாக இருந்தாலும் கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களில் சீராகவே தொடர வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 25, 26, 27 தேதிகள்லாம் தென்மேற்கு பருவமழை சீராக தொடர்ந்து கணவாய் பகுதிகளுக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் விதமாக தென்மேற்கு பருவமழை சற்று முன்னேறி வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை இன்று செப்டம்பர் 15ஆம் தேதி தமிழகத்தில் மதுரைக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும், அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும், மேலும் சேலம் தொடங்கி சேலத்துக்கு கிழக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவும் ஓரிரு இடங்களில் மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் புதுச்சேரிக்கும் சென்னைக்கும் இடைப்பட்ட இடத்தில் மிக கனமழையும் எதிர்பார்க்கப்படுகிறது. திருவண்ணாமலை தொடங்கி அதற்கு வடக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவே இன்று கனமழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை செப்டம்பர் 16ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மதுரைக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், சேலத்துக்கு கிழக்குள்ள மாவட்டங்களுக்கு பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். செப்டம்பர் 17ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைத்தாலும் விருதுநகர் தொடங்கி அதற்கு வடக்குள்ள மாவட்டங்கள், மேலும் கோயம்புத்தூர் தொடங்கி கோயம்புத்தூர் கிழக்குள்ள மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை எதிர்பார்க்கலாம் செப்டம்பர் 18ஆம் தேதி. செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் படிப்படியாக மழையின் தீவிரம் காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற இடங்களில் தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 20ஆம் தேதியும் காற்று பகுதியை ஒதுக்கி மற்ற இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 21, 22, 23 தேதிகளில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பெரும்பாலான இடங்களில் மழையாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் காற்று பகுதியை தவிர்த்து மற்ற இடங்களில் ஆங்காங்கே அங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இப்போது தென்மேற்கு வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கும் வளிமண்டல சுழற்சி ஆந்திரா அருகே சற்று செப்டம்பர் 19ஆம் தேதியிலிருந்து தீவிரமடைய வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 21ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னிக்கணும், செப்டம்பர் 22ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு செப்டம்பர் 23ஆம் தேதி தரையேறி வடக்கு நோக்கி பயணித்து செயலிழந்து தொடர்ந்து காற்று சுழற்சியாக நிலை கொண்டிருக்கும். மேலும் செப்டம்பர் 26ஆம் தேதி தென்சீன கடலிலிருந்து வடகிழக்கு வங்கக்கடலுக்கு வர இருக்கிறது. இரு நிகழ்வுகளும் ஒன்றிணைந்து படிப்படியாக செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வரை தீவிரமடைந்து ஒடிசாவுக்கும் ஆந்திராவுக்கும் இடைப்பட்ட இடத்தில் தரையேறி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் செப்டம்பர் 24ஆம் தேதி தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்தே கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் வடக்கு பகுதி ஆங்காங்கே அங்கே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் மீண்டும் தென் மாவட்டங்கள் உள்பகுதி, வட மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே அங்கே சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைத்தாலும் காற்று பகுதியை முழுமையாக ஒதுக்க வாய்ப்புள்ளது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக சற்று அதிகரித்தே காணப்படும். பெரும்பாலும் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் இப்போதைக்கு காற்றின் வேகம் அதிகபட்சம் குமரிக்கடலில் 35 முதல் 45 கிலோமீட்டராகவும் இடையிடையே 50 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் மாலை நேரங்களில் மட்டுமே காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். ஆனால் வரும் நாட்கள் செப்டம்பர் 19ஆம் தேதி முதல் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி செப்டம்பர் 22ஆம் தேதி உருவாகும் என்பதால் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படும். அதே வழியில் செப்டம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு தென்சீனக்கடலிலிருந்து ஒரு நிகழ்வு வந்து மேலும் தீவிரமடையும் என்பதால் செப்டம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் மேலும் அதிகரிக்கும். அதாவது குமரிக்கடலில் அதிகபட்சம் 45 முதல் 55 கிலோமீட்டராகவும் இடையிடையே 65 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மன்னார் வளைகுடா, வங்கக்கடலை பொறுத்தவரை 55 முதல் 65 கிலோமீட்டராகவும் இடையிடையே 70 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு மீன்பிடிக்க சற்று அச்சுறுத்தலாகவே இருக்க வாய்ப்புள்ளது. செப்டம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.